ஆளுங்கட்சியை சேர்ந்த நெல்லை மேயர் சரவணனுக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. நெல்லை மாநகராட்சியில் மொத்தமாக 55 வார்டுகள் இருக்கிறது. இதில் 51 இடங்களில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் கவுன்சிலர்களாக இருக்கிறார்கள். நெல்லை மேயராக திமுகவை சேர்ந்த சரவணன் இருக்கிறார். இந்நிலையில் ஒரு தரப்பினர் மேயர் சரவணனுக்கு ஆதரவாகவும் மற்றொரு தரப்பினர் அவருக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் நெல்லை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. நெல்லை மேயரை மாற்றக் கோரி கவுன்சிலர்களில் ஒரு தரப்பினர் அமைச்சர் நேருவை நேரில் சந்தித்து முறையிட்டார்கள். மேயரை மாற்ற வேண்டும் என்று திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதினார்கள். இந்த மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வர மேயர் மற்றும் கவுன்சிலர்களை நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு சமீபத்தில் எச்சரித்திருந்தார். ஆனாலும் அமைச்சர் பேச்சை மீறி கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் மாநகராட்சி ஆணையர் தார்கோவிடம் மேயர் சரவணனுக்கு எதிராக 38 திமுக கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர ஆணையரிடம் மனு கொடுத்தார்கள். இதனால் நெல்லை அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது. கவுன்சிலர்களின் கோரிக்கையை ஏற்று வருகின்ற 12ஆம் தேதி நெல்லை மேயர் சரவணனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என கூறியுள்ளார். ஆளும் கட்சி மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது இதுவே முதன்முறையாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.